தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரன் இணைய ஊடகங்கள் சிலவற்றிற்கு அளித்திருக்கின்ற அறிக்கை ஒன்றிலே தெரிவித்திருக்கின்ற சில கருத்துக்கள் தொடர்பிலே உண்மை என்ன என்பதை தெளிவுபடுத்துவதற்காக நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்களை ஒரு பொருட்டாக வடகிழக்கு மாகாணங்களிலே வாக்களித்த தமிழ் மக்கள் கருதவில்லை என்று சுமந்திரன் ஒரு கண்டுபிடிப்பினை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் வடகிழக்கில் உள்ள 5 தேர்தல் மாவட்டங்களினதும் தேர்தல் முடிவுகளையும் இந்த 5 தேர்தல் மாவட்டங்களிலும் தமிழ் மக்களுடைய விகிதாசாரம் எந்தெந்த மாவட்டத்தில் எப்படி அமைந்திருக்கிறது என்பதனையும் ஆராய்ந்து பார்த்தால், அவ்விதம் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது வாக்களிப்பு விகிதத்தை, ஒட்டுமொத்த வாக்களிப்பு விகிதத்தையும் மனதில் கொண்டு அதனை பரிசீலித்தால் உண்மை நிலைமை என்ன என்பது திட்ட தெளிவாக தெரியும். யாழ்ப்பாண மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 98 வீதமான மக்கள் தமிழர்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழர்களுடைய தொகை 72 வீதம். வன்னியிலே தமிழ் பேசும் முஸ்லிம் சகோதரர்களையும் சிங்கள மக்களையும் விட்டுவிட்டு பார்த்தால் தமிழ் மக்களுடைய மொத்த தொகை கிட்டத்தட்ட 85 வீதத்திற்கு சற்று அதிகமானது. அம்பாறை மாவட்டத்திலே தமிழர்களாகிய நாங்கள் 18 வீதமாகவும், திருகோணமலை மாவட்டத்தில் சுமார் 32 வீதமாகவும் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையிலே இந்த மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் என்ன, அங்கு செல்லுபடியான வாக்குகள் என தீர்மானிக்கப்பட்ட வாக்குகளிலே அந்த அந்த மாவட்டத்தினுடைய ஜனத்தொகை விகிதாசாரத்தின் அடிப்படையிலே தமிழ் வாக்குகள் நேர்மையாக பரிசீலித்து பார்த்தால் எவ்வளவு என்பதை மனதிலே கொண்டு இத்தகைய ஒரு ஆய்வு நடாத்தப்படுவதே நேர்மையானதாகும்.
ஆனால் சுமந்திரன் தன்னுடைய வழக்கமான பாணியிலே சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த கருத்துக்கள் விஷமத்தனமானவை, உண்மைக்கு புறம்பானவை. யாழ்ப்பாண மாவட்டத்தை எடுத்து பார்த்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அளிக்கப்பட்ட செல்லுபடியான வாக்குகள் மொத்தம் 3,73,000. இந்த 3,73,000 வாக்குகளிலே தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் மொத்தம் 116,000 வாக்குகளை பெற்றிருக்கிறார். இது அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளிலே கிட்டத்தட்ட 30 வீதத்திற்கு சற்று அதிகமானது அளிக்கப்பட்ட செல்லுபடியான வாக்குகளிலே. அதே போல வன்னி தேர்தல் மாவட்டத்தை ஆராய்ந்து பார்த்தால் அங்கு சிங்கள மக்கள் முஸ்லிம் மக்களுடைய ஜனத்தொகையையும் மனதில் வைத்து பரிசீலித்தால் அளிக்கப்பட்ட செல்லுபடியான வாக்குகளிலே அரியநேத்திரன் பெற்ற 36,377 வாக்குகள் கிட்டத்தட்ட 20 வீதம் கிட்டத்தட்ட. அதுபோலவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவர் பெற்ற 36,905 வாக்குகள் சுமார் 15 வீதமாக அமைந்திருக்கின்றன தமிழ் வாக்குகள், தமிழர்களுடைய மொத்த வாக்குகளிலே. திருகோணமலையிலே அம்பாறையிலே தமிழர்கள் முறையே 32 வீதமாகவும் 18 வீதமாகவும் இருக்கின்ற நிலையிலே அங்கே அளிக்கப்பட்ட வாக்குகளிலே அரியநேத்திரன் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை வேறு தளத்தில் நின்றுதான் பரிசீலிக்க வேண்டும். ஆனால் ஒட்டு மொத்தமாக ஆராய்ந்து பார்த்தால் தமிழ் தேசியத்தின் கோட்டையாக கருதப்படுகிற யாழ்ப்பாண மாவட்டத்திலே முதல் நிலையிலே வாக்குகளை பொறுத்த மட்டிலே இருந்து கொண்டிருக்கிற சஜித் பிரேமதாசவை விட வெறும் 4,500 வாக்குகள் அளவில்தான் அரியநேத்திரன் குறைவாக பெற்றிருக்கிறார் என்பது உண்மையானது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் அளிக்கப்பட்டிருக்கிற 1,16,688 வாக்குகளும் யாழ்ப்பாணத்தின் அரசியல் பின்னணியிலே, அதுவும் இந்த தேர்தலிலே 3 பிரதான சிங்கள வேட்பாளர்களுக்கு பல்வேறு வழிமுறைகளில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழர்களுடைய வாக்குகள் திரட்டப்பட்ட பின்னணியிலே மிக மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. இதே போலத்தான் வன்னியிலும் இதே போலத்தான் மட்டக்களப்பிலும்.
திருகோணமலையிலும் அம்பாறையிலும் கூட அளிக்கப்பட்ட வாக்குகள் நிச்சயமாக கணிசமானவை. அங்குள்ள கள நிலைமைகளை பொறுத்தமட்டிலே, தள நிலைமைகளை பொறுத்தமட்டிலே அவை நிராகரிக்கப்படக்கூடிய பெறுமதியை கொண்டவை அல்ல. இருந்தும் கூட திரு சுமந்திரன் சில விடயங்களை தனக்கே உரிய பாணியிலே திரித்து கூறியிருக்கிறார். இந்த கட்டத்திலே நாங்கள் திட்டவட்டமாக சொல்ல விரும்புவது ஒன்றுதான். ஒட்டு மொத்தமாக அரியநேத்திரன் அவர்கள் பெற்றுக்கொண்ட 2,26,343 வாக்குகளிலே வடகிழக்குக்கு வெளியே அவர் பெற்றுக்கொண்ட 3000 வாக்குகளை கழித்துவிட்டு பார்த்தால் அவர் பெற்றுக்கொண்ட ஒட்டு மொத்த 2,23,000 வாக்குகள் வடகிழக்கு வாழ் தமிழ் மக்களை பொறுத்தமட்டிலே அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை ஒரு திட்டவட்டமான செய்தியாக சிங்கள தேசத்திற்கும் சிங்கள அரசியல் கட்சிகளுக்கும் ஆட்சிக்கு வந்திருக்கிற புதிய ஆட்சியாளர்களுக்கும் சொல்லி நிற்கிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் சொல்லியாக வேண்டும். இந்த தேர்தலை பொறுத்தமட்டிலே எல்லோருக்கும் நன்கு தெரிந்த விடயம், ஜனாதிபதி ஆவதற்காக அரியநேத்திரன் நிறுத்தப்பட்டிருக்கவில்லை. தமிழ் மக்களுடைய உரிமை கோரிக்கையை நீண்ட நெடுங்காலமாக தமிழ் மக்கள் கோரி நிற்கிற நீதியான அரசியல் கோரிக்கையை முன்வைத்துத்தான் அவர் போட்டியிட்டார். இந்த பின்னணியிலே பார்த்தால் தமிழ் மக்கள் அவருக்கு அளித்திருக்கிற வாக்குகள் ஒரு திட்டவட்டமான செய்தியை, அதாவது அரசியல் அதிகார போட்டிக்குள் தமிழ் மக்கள் சிக்கிவிடாமல் தமிழ் பொது வேட்பாளருக்கு அவர்கள் அளித்திருக்கிற வாக்குகள் என்ற அடிப்படையிலே அந்த வாக்குகள் கணிசமான அரசியல் பெறுமதியை கொண்டிருக்கின்றன என்ற உண்மையை எந்த ஒரு பாரபட்சமற்ற அரசியல் ஆய்வாளரும் புறக்கணித்துவிட முடியாது. இது ஒரு முக்கியமான விடயம். இதை விட இந்த மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களுக்கும் தமிழ் மக்கள் வெவ்வேறு காரணங்களுக்காக வாக்களித்திருக்கிறார்கள். அதனுடைய அர்த்தம் திரு அரியநேத்திரன் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை அவர்கள் நிராகரித்திருக்கிறார்கள் என்பது அல்ல. உதாரணமாக சஜித் பிரேமதாசவினுடைய வாக்குகள் வடகிழக்கை பொறுத்தமட்டிலே அவர் சென்ற முறையும் வெற்றி கொண்ட 5 தேர்தல் மாவட்டங்களிலும் இம்முறையும் அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகள். அவர் ஏற்கனவே இந்த 5 தேர்தல் மாவட்டங்களையும் சென்ற ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி கொண்டிருந்தார். அதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பொறுத்தமட்டிலே அவருடன் இணைந்திருந்த சில அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் சமீப காலம் வரையிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அல்லது அவருடைய அரசியல் வாரிசுகளாக ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருந்தவர்களின் நிலைப்பாட்டை ஆதரித்து வந்திருக்கிற யதார்த்தத்தை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதே நேரத்தில் அனுரகுமார திசநாயகாவை பொறுத்தமட்டிலே அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதும் தேர்தலை பொறுத்தமட்டிலே தெளிவாக இருந்தது. ஆகவே இந்த நிலையிலே பார்த்தால் அரியநேத்திரனை தமிழ் மக்கள் நிராகரிக்கிறார்கள் என்று திரு சுமந்திரன் கூறுகிற பொழுது அவர் இந்த மூன்று பிரதான சிங்கள வேட்பாளர்களும் முன்வைத்த வெவ்வேறான ஆனால் அடிப்படையிலே தமிழ் மக்களுக்கான அரசியல் நீதியை முற்று முழுதாக வழங்குவதிலிருந்து தவறி தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பது நிரந்தரமானதாகவும் திட்டவட்டமானதுமாக அவர்களால் முன்வைக்கப்பட்டிராத நிலையிலே அந்த நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்று சொல்ல வருகிறாரா என்றுதான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒரு புறத்திலே அரியநேத்திரனை தமிழ் மக்கள் பொருட்படுத்தவில்லை என்றால் தமிழ் மக்கள் பொருட்படுத்தி இருப்பது யாரை என்று திரு சுமந்திரன் சொல்ல வருகிறார். இது மிக முக்கியமான விடயம், பாரபட்சமின்றி ஆராயப்பட வேண்டிய விடயம். இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் சமீபத்திலே தம்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னது போல மிக கணிசமான அளவிலே தமிழ் தேசியத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களிக்காமல் பகிஷ்கரித்த சிறு தொகையினராக இருந்தால் என்ன, அரியநேத்திரனுக்கு வாக்களித்த 2,22,000 தமிழ் வாக்காளர்களாக இருந்தால் என்ன, அல்லது தமிழரசு கட்சியினுடைய ஆதரவின் பேரிலே சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தவர்களாக இருந்தால் என்ன, அடிப்படையிலே தமிழ் தேசியத்திற்கு சார்பான வாக்குகளாகவே அவருடைய வாக்குகள் கருதப்பட வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்றைய தினம் செய்தியாளர் மகாநாட்டிலே சுட்டிக்காட்டியது உண்மையிலே ஓர் உண்மையான விளம்பல், உண்மையான தெரிவிப்பு என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்ல விரும்புகிறோம்.